இப்போ வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இந்தியா கூட்டணி, இல்ல மம்தா பானர்ஜி, அப்புறம் வந்து பஞ்சாப்ல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால்,
ஆமா. இதுல காங்கிரஸ் பிளஸ் மற்ற கட்சிகள் அப்படின்றப்போ பெரிய சிக்கல். ஏன்னா காங்கிரஸ் வந்து பழைய
இது ஒட்டுமொத்த பழியையும் காங்கிரஸ் தலைமை மேல மட்டுமே போட்டுற முடியுமா? அப்போ ஒன்னாக இருந்தா தானே தோற்கடிக்க முடியும். ஏன் நிதிஷ்குமாருக்கோ மம்தா பானர்ஜிக்கோ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கோ உண்மையிலேயே
நீங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கங்க, அவங்களுக்கு அவங்க ஆட்சி இருந்தா போதும். அவங்களுக்கு BJP எதிர்க்கணுமோ காங்கிரஸ் இது பண்ணணுமோ அவங்களுக்கு அவசியம் இல்லை.
டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ராமர் கோயில வந்து ஒரு தேசிய நிகழ்ச்சி மாதிரி நடத்திருக்கு BJP.
அதாவது பாஜக ஒவ்வொரு பொது தேர்தலையும் ஒரு உணர்ச்சிகரமான விஷயத்தை கொண்டு வருவாங்க.
இன்னைக்கு வந்து இந்த நிதிஷ்குமாரோடைய இந்த நிலைப்பாடின் காரணமாக தேஜஸ்வி யாதவ் உற்சாகம் அடைஞ்சிருக்கத்தானே செய்யணும். அவருடைய அரசியல் வந்து இன்னைக்கு
காங்கிரஸ் காணா போய் ஆம் ஆத்மி BJP ன்ற மாதிரிலாம் வந்து நிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
இப்போ இறுதியாக ஒரு கேள்வி, காங்கிரஸோடைய ஸ்டார் பிரச்சாரகர் RAHUL GANDHI.
அதாவது நீங்க சொன்ன முதல் விஷயத்தை நான் மாறுபடுறேன். என்னன்னா, ராஜீவ்காந்தி கையில இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை.
Winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு செய்திகளின் பின்னணிகளை குறித்து தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். இன்றைக்கு நம்முடைய இந்த விவாத நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடக உலகில் அனைவருக்கும் நன்கு அறிமுகமான சகோதரர் முத்தலீஃப் அவர்கள். அவர் சவுக்கு மீடியாவின் தலைமை செய்தியாளராக இருக்கிறார். பல்வேறு களங்களிலே நம்முடைய சேனலிலே உள்ள நேயர்களுக்கு நன்கு அறிமுகமானவர். இதற்கு முன் பல நிகழ்ச்சியில் கருத்துரை வழங்கி உள்ளார். இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற தலைப்பு இந்தியா கூட்டணியின் எதிர்காலம். சார், உங்களுடைய அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, ஒரு சிறு இடைவெளிக்கு பிறகு எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம நேயர்கள்லாம் சந்திச்சு. நல்ல கேள்வியெல்லாம் கேட்பீங்க. நம்ம வந்து சென்னை டு நெல்லைன்றதுனால இதாகல.
நிச்சயமா நிச்சயம். சரி,
இனிமேல் இந்த மாதிரி ஜூம் கால் ஜூம் மீட்டிங்ல நம்ம கனெக்ட் ஆகும்.
நன்றி நன்றி சார்.
ம் சொல்லுங்க.
சார், இப்போ இப்போ வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இந்தியா கூட்டணி அது பாத்தீங்கன்னா வரிசையாக ஒவ்வொரு செங்கல்லாக உருவப்பட்டு வருகிறது, அது உருவி கொண்டிருக்கிறது.
ம்.
முதல்ல மம்தா பானர்ஜி, அப்புறம் வந்து பஞ்சாப்ல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால், இப்பொழுது லேட்டஸ்டாக வந்து நிதிஷ்குமார் பீகார்ல.
ஆமா. ஆமா.
இது உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு ஊடகவியலாளரா அரசியல் பார்வையாளரா நீங்க எதிர்பார்த்தது தானா, இல்ல உங்களுக்கு இதுல எதுவும் அதிர்ச்சி தருதா?
ம்.
இல்ல, இது இது பாத்தீங்கன்னா இப்போ இது இன்னைக்கு மட்டும் இல்லை, நீங்க இந்திரா காங்கிரஸ் இருக்கும் பொழுதும் ஆஹ் இந்த மாதிரி பெரிய கட்சிகளுக்கு எதிராக அணி திரண்டது.
ம்.
இப்ப எண்பத்தி ஒன்பதுல தேசிய முன்னணி பார்த்திருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஐக்கிய முன்னணி, இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு வடிவமா காங்கிரஸை வீழ்த்துறதுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்ட போது அந்த முயற்சிகள்ல ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆட்சி பண்ணுவாங்க.
ம்.
அதுக்குள்ள ரெண்டு மூணு பிரதமர், சண்டை, பிரிவு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்.
ம். ம்.
ஆஹ் இது இது எப்பவுமே ஒரு பெரிய கட்சிக்கு எதிராக சின்ன சின்ன மாநில கட்சிகள் ஒருங்கிணைங்கிறது பெரிய பிரச்சனை.
ம்.
இதுல காங்கிரஸ் பிளஸ் மற்ற கட்சிகள் அப்படின்றப்போ பெரிய சிக்கல். ஏன்னா காங்கிரஸ் வந்து பழைய ஆஹ் அந்த அந்த காலத்துடைய ஆஹ் அதிகாரத்துல இருக்கிற மாதிரியே ஆஹ் வாக்கு எண்ணிக்கை, சீட்டு எண்ணிக்கை இருக்கிற மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ்ல இருந்து பிரிந்த தலைவர்கள் தான் வெஸ்ட் பெங்கால்ல சரி, மகாராஷ்டிரால சரி, பல மாநிலங்கள்ல இருக்காங்க. ஆம் ஆத்மி புதுசா வந்திருக்காங்க, காங்கிரஸ் தான் வந்திருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது காங்கிரஸும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த தேர்தல் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் தேர்தலில் பாத்தீங்கன்னா பெரிய அண்ணன் மனோபாவத்துல நடந்துக்கிட்டாங்க. நீங்க வந்து ஐம்பது லட்சம், முப்பது லட்சம், பத்து லட்சம் அந்த மாதிரி வாக்குகள் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு தொகுதியில செல்வாக்கு இருக்கிற கட்சிகளை கூட்டணி சேர்க்கறதுல பெரிய அண்ணன் மனோபாவத்துல இருந்தாங்க. அகிலேஷ், மாயாவதி இவங்கள்ட்டையும் அதே மாதிரி நடந்த ஒரு விளைவு கூட்டணிக்குள்ளே இவங்க யாரும் வரல. அஹ் அதோடைய விளைவு என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வாக்கு வித்தியாசத்துல BJP எங்கேயோ போயிட்டாங்க. இவங்க வந்து மிக மிக ஒரு படுதோல்வி நிலைமைக்கு வந்தாங்க. அதுக்கு காரணம் கூட்டணி அமைக்கிறதுல இவங்களுக்கு இருக்கிற அந்த பெரிய அண்ணன் மனோபாவம். இதுல முக்கியமா சொல்ல வேணா இந்த மூத்த தலைவர்கள் இவங்களை நம்பியே காங்கிரஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கிறது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை என்ன பவர் இருக்கும், நம்ம இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுக்கிறது அப்படிலாம் இல்லாதோடைய விளைவு தான் நடந்தது. இதை நம்ம இந்தியா கூட்டணி அமைக்கும் போதே நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா இது வந்து ஒரு நெல்லிக்காய் கூட்டணி, நெல்லிக்காய் மூட்டை மாதிரி. நான் கூட ஒரு தடவை சொல்லியிருப்பேன், யார் பிரதமர்னு கேட்டாலே இந்த கூட்டணி சதறிடும் அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்குமே ஆசை இருக்குது தான் பிரதமர் ஆகணும்னு. முக்கியமா நிதிஷ்குமார் இதை ஆரம்பிக்கும் போதே அந்த ஆசையில தான் அவர் இதுல பெருசா முயற்சி எடுத்தார். ஆனா போக போக பாத்தீங்கன்னா மாநில கட்சிகள் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய நிலைப்பாட்டுக்காக வேற வேற முடிவு எடுக்கிறாங்க. காங்கிரஸுக்கு என்ன ஆசைன்னா ஒரு இரநூத்தி இருபது சீட் நிக்கணும், அதுல ஒரு நூத்தி ஐம்பது சீட்டாவது ஜெயிச்சு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு வந்துட்டா ஒருவேளை ஆட்சி அமைக்கிற வாய்ப்பு கிடைச்சா காங்கிரஸ்ல இருக்கிற ஒருத்தரை தான் தலை இது பிரதமரா தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஆசை. எதிர்கட்சிகள் என்னன்னா காங்கிரஸ்ல இருந்து யாரும் வரக்கூடாது, நம்மள ஒருத்தர் வரணும்னு எல்லாருக்குமே ஆசை. இங்க இருக்கிற நம்ம முதல்வர் STALIN உட்பட எல்லாருக்குமே ஆசை இருக்குது பிரதமர் ஆகணும் அப்படின்னு. அப்ப இந்த பிரச்சனைகளோட சேர்ற ஒரு கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் முதல் படி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், அங்கே வந்து BJP தான் பிரதான எதிர்கட்சி மாதிரி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல காங்கிரஸையும் கம்யூனிஸ்ட்லாம் கூட்டிட்டு கூட்டணி சேர்த்துக்கிட்டு BJP எதிர்த்தா BJP வளர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும்னு மம்தாவுக்கு நல்லா தெரியும். அதனால வந்து அவங்க அந்த விஷயத்துல இருந்து பின்வாங்கிட்டாங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன நடக்குது, ஆஹ் இதுல அதே மாதிரி ஆம் ஆத்மி பஞ்சாப்ல அவங்க ஆட்சியில இருக்காங்க. அவங்க எதுக்கு இவங்களுக்கு சீட்டு அதிகமா கொடுக்கணும், நாங்க முழுசாவும் நின்னுக்கிறோம் அப்படின்றாங்க. இதே இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸுக்குரிய பவர் தெரியும், ஒன்பது சீட்டு தெரியாம கொடுத்துட்டோம், இப்ப ஆறு சீட்டு தான் அப்படின்ற லெவலுக்கு சுருங்கி போய் நிக்குது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது மம்தா தனியா போறாங்க, ஆம் ஆத்மி தனியா போகுது. மார்க்சிஸ்டுகள் முதல்ல சொல்லிட்டாங்க கேரளால நாங்க தனி இதுதானே. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நிக்குது. தமிழ்நாடு கூட எப்படி இருக்கும்னு தெரியாது. இதுதான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி நிலைமை. இது எதிர்பார்த்த ஒண்ணுதான்.
இது ஒட்டுமொத்த பழியையும் காங்கிரஸ் தலைமை மேல மட்டுமே போட்டுற முடியுமா? அந்த பிராந்திய தலைவர்களுக்கும் அவங்களுடைய ஒற்றை இலக்கு வந்து பாஜகவை தோற்கடிக்கணும்னு சொல்லி, அப்போ ஒன்னாக இருந்தா தானே தோற்கடிக்க முடியும். ஏன் நிதிஷ்குமாருக்கோ மம்தா பானர்ஜிக்கோ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கோ உண்மையிலேயே அந்த அவங்கள விட காங்கிரஸ் எதிர்ப்புலதான் ரொம்ப சுயநலம் தான் மேலோங்கி நிக்குதுன்னு தானே எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஒட்டுமொத்த பழியையும் ஆஹ் காங்கிரஸ் மேல மட்டும் போட்டுற முடியாது இல்லையா?
இதை ஒருங்கிணைக்கிற இடத்துல காங்கிரஸ் இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது மாநில கட்சிகள் இப்ப பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கங்க, அவங்களுக்கு அவங்க ஆட்சி இருந்தா போதும். அவங்களுக்கு BJP எதிர்க்கணுமோ காங்கிரஸ் இது பண்ணணுமோன்னு அவங்களுக்கு அவசியம் இல்லை. அவங்களுக்கு எம்பிக்கள் அதிகமா இருக்கும். ஒரு இருபது எம்பி இருபத்தஞ்சு எம்பி இருந்தா நாளைக்கு எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அவங்கள்ட்ட தனக்கான விஷயங்களை, இப்போ DMK எடுத்துட்டீங்கன்னா அவங்க நீங்க என்ன நிலைப்பாடு, நம்ம வந்து இடி கேஸ்ல இருந்து பல பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ஒரு இருபத்தஞ்சு இடத்துக்கு சீட்டுக்கு மேல வச்சிருந்தா நாளைக்கு இஷ்யூ பேஸ்ல ஒருவேளை BJP யே ஆட்சிக்கு வருது, சீட்டு கம்மியா இருக்குது, ஒன்றும் ஆதரவு கொடுக்கலாம், கவலைப்படாம ஆதரவு கொடுப்பாங்க. அப்படி இல்லையா ஆஹ் ஓரளவுக்கு மெஜாரிட்டி நெருங்கி வந்தாலும் ஒவ்வொரு இஷ்யூலையும் இவங்களுக்கான மசோதாக்கள் இதுல வந்து ஆதரவு தரணும்னா நாங்கள் உங்களுக்கு தர்றோம், நீங்க அதுக்கு வந்து எங்களுக்கு ஆஹ் இந்த மாதிரி எங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே இப்போ மம்தா வந்து அவங்களுக்கும் இதே மாதிரி சிக்கல் இருக்குது. அவங்க அண்ணன் பையனை இடி கேஸ் மற்ற விஷயங்கள் ஆஃப் ஆயிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கு இப்போ அகிலேஷுக்கு என்ன காங்கிரஸை கொண்டு போய் வச்சு யூபியில தூக்கி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு அவருடைய கவர்மெண்ட் வரணும் மறுபடியும், அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றதும் அவர் பார்ப்பாரு. பினராயி விஜயனுக்கு வந்து காங்கிரஸ் ஜெயிக்க வைக்கணும்னு ஆசையா? காங்கிரஸை தோக்கடிச்சாதான் அங்கே அவங்க சஸ்டெயின் ஆக முடியும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க மாநிலம் சார்ந்த விஷயங்கள். ஆம் ஆத்மி பஞ்சாப்ல அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, எதிர்கட்சி காங்கிரஸ் தான். காங்கிரஸை கூட்டிட்டு சுத்தணும்னு அவருக்கு அவசியம் இல்லையா? டெல்லியிலயும் அதே நிலைமை தான். அப்போ இந்த மாதிரி முரண்பட்ட விஷயங்கள்ல வந்து நிக்கிறாங்க. அவங்கவுங்க அவங்க மாநில நலன், அவங்க மாநிலத்துல அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவங்க இந்தியா கூட்டணின்னு வர்றாங்க. இதுல வந்து பலரும் வந்து நாங்க வெளியில் ஜெயிச்சுட்டு அப்புறம் ஜாயின் பண்ணிக்கணுன்ற மாதிரிலாம் போகுது. எல்லாருடைய எண்ணம் என்னன்னா நம்ம அதிகமா எம்பி வச்சுக்கணும், ஒருவேளை கூட்டணி இண்டி கூட்டணி அமைஞ்சதுன்னா அதுல நமக்கான அந்த இலாக்காக்களை வாங்குறதுல ட்ரை பண்ணணும் அப்படின்றதுதான் தவிர BJP யை வீழ்த்த வேண்டும், எந்த விலை கொடுத்தாலும் வீழ்த்த வேண்டும்ன்றதுல காங்கிரஸே உறுதியாக கிடையாது.
சரி, இப்போ அப்படி இது இது ஒரு பக்கம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ராமர் கோயில வந்து ஒரு தேசிய நிகழ்ச்சி மாதிரி நடத்தியிருக்கு BJP. அப்போ வந்து அந்த தலைவர்கள்லாம் சொன்னாங்க, நாங்கள் நானூறுக்கு மேற்பட்ட இடங்கள்ல ஆய எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சுல ராஜீவ்காந்தி பெற்ற வெற்றியை போல நாங்க பெரும்பான்மைக்கு அதி மிக அதிகமாக மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்குங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து ஒரு பாரத ரத்னா அந்த அந்த சம்பவம் அந்த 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 கோயில் திறப்புலா நடந்த மறுநாளே பாரத ரத்னாவுடைய விருது அறிவிக்கிறாங்க. பீகாரோட முன்னாள் முதல்வர் கர்பூரி கர்பூரி தாக்கூர் நினைக்கிற அவர் பேரு. அவர் வந்து யாருன்னா நிதிஷ்குமாருடைய குருநாதன் கூட சொல்லிக்கிறாங்க. அப்போ வந்து இதை துவக்குனது வந்து BJP இவ்வளவு இவ்வளவு வலுவா இருக்கிறதா நினைக்கிற BJP வெறும் நாற்பது சீட்டுக்காக வேண்டி இந்த அரசியலை ஏன் செஞ்சது? அது உண்மையிலேயே நிதிஷ்குமாரோட அரசியலை நம்ம விமர்சிக்கிற அதே வேளையில பாஜகவோட அரசியலை நம்ம என்னன்னு பாக்குறது?
அதாவது பாஜக ஒவ்வொரு பொது தேர்தலையும் ஒரு உணர்ச்சிகரமான விஷயத்தை கொண்டு வருவாங்க. பாஜகவுடைய பிரதான இலக்கு ஆஹ் இஸ்லா இஸ்லாமிய எதிர்ப்பு, அதாவது இந்துக்கள் வாக்குகளை கை கொள்ள வேண்டும். ஆஹ் இந்துக்கள் வாக்குகளை எடுக்கணும்னா இஸ்லாமிய எதிர்ப்புன்ற ஒரு இதை வச்சு கொண்டு வரலான்றதுதான் அது. அது ஒவ்வொரு தேர்தலுக்கும் பல விஷயங்களை அவங்க பயன்படுத்துறாங்க. ஆனாலும் அவங்களுக்கான அந்த வாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான். அறுபத்தெட்டு சதவீத இந்துக்கள் வெளியே தான் இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் பண்றது அப்படின்னா ஒவ்வொரு பொது தேர்தலும் ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க. போன இதுல வந்து புல்வாமா தாக்குதல், அதுக்கு முன்னாடி வந்து டூ ஜி ஊழல், இந்த மாதிரி விஷயங்கள். ஆஹ் இப்போ வந்து அந்த இது ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்றதும் அதுக்கு முன்னாடி ஒரு கோஷம் மாதிரி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து ராமர் கோயிலை கட்டி அதன் மூலியமா ஒரு அதை சாதனையா காண்பிச்சு வாக்குகளை பெறலாம் அப்படின்றதுதான் அவங்களுடைய இது. ஆனால் நீங்க இந்த ராமர் கோயில் கட்டினது இந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ரீச் இருக்குதான்னு பார்த்தா வட மாநிலங்கள்ல கொஞ்சம் இருக்கலாம், தென் மாநிலங்கள்ல சுத்தமா கிடையாது. அந்த இதுவே ரெண்டு மூணு நாள்ல இறங்கி போச்சு. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நீங்க பாஜகவுக்கும் ஒரு பயம் இருக்குது, நம்ம வந்து முழு மெஜாரிட்டி இந்த தடவை கிடைக்குமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா பொது தேர்தல். அப்போ பீகார் வந்து ஐம்பத்தி நாலு எம்பிக்கள் கொண்ட இது, அதுல நீங்க நிதிஷ்குமார் இல்லைன்னா கிட்டத்தட்ட பத்து சீட்டு வந்து பாஜக இழக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற ஒரு கணக்கு. அப்போ நிதிஷ்குமாரை உள்ள கொண்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணலான்றதுதான் பேசி இந்த இதுக்கு வந்திருக்காங்க. நாங்க வந்து உங்களுக்கு ஆதரவு தரோம், நீங்க சிஎம்ஆ வாங்க, நீங்களே கண்டினியூ பண்ணுங்கன்னு. அவரால் சிஎம்ஆ இல்லாம இருக்கவே முடியாது. அவர் வந்து அந்த மாதிரி டைப் அவரு. அதனால அந்த பல்ட்டி அடிச்சு அங்க போயிட்டாரு. இதன் மூலியமா என்ன விஷயம்னா, BJP க்கு அந்த இடத்துல வாக்கு சதவீதம் கூடுது. அதை வைத்து நம்ம அதிக எம்பி சீட்டுகளை ஜெயிக்கலாம். அது ஆட்சியில இருந்துகிட்டு தேர்தலை சந்திக்கிறதுன்றது ஒரு சாதகமான விஷயம். அப்படி பார்த்து நிதிஷ்குமாரை பிடிச்சிருக்காங்க. நிதிஷ்குமாருடைய இந்த அந்தர் பல்ட்டி இந்த மாதிரி விஷயங்களை பீகார் மக்கள் எப்படி எடுத்துக்க போறாங்கன்றது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஓரளவுக்கு அவருக்கு அந்த இடத்துல மாநிலத்துல கொஞ்சம் பேரும் இருக்குது. இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி நிதிஷ்குமாருக்கு எதிராக வருகின்ற கேள்வி, நீங்க கூட்டி கூடி இருக்கிற கூட்டணி கட்சியில அந்த இதை கொண்டு போவீங்களா அப்படின்னா அதுக்கு அவர் என்ன பதில் சொல்ல போறாரு, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால பீகார்ல என்ன நிலைமைன்றது அந்த மக்கள் இனிமேல் தான் முடிவு பண்ணுவாங்க. நிதிஷ்குமாருடைய சந்தர்ப்பவாத அரசியலா இல்லாட்டி வழக்கமா நிதிஷ்குமாருக்கு போட்டு அவரை தூக்கி பிடிக்கிறதான்றது. பி BJP க்கு என்னன்னா நானூறு சீட்டுன்னு சொல்றாங்க, அந்த அளவுக்குலாம் வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பொது தேர்தல்ன்ற வரப்போ நீங்க மத்திய பிரதேசம் சரி, ராஜஸ்தானும் சரி, மற்ற இதுகளும் சரி, காங்கிரஸுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்போ உத்தரப்பிரதேசத்துல ஒரு சரியான கூட்டணி அமைஞ்சதுன்னா BJP உடைய அந்த இதை தடுத்து நிறுத்த முடியும். அதை வந்து காங்கிரஸ் வந்து கரெக்டா பண்ணிட்டு மத்திய பிரதேச, ராஜஸ்தான் இங்கெல்லாம் கிடைச்ச அனுபவத்தை வச்சு ஒரு ஒழுங்கான மெகா கூட்டணி அங்கே அமைச்சாங்கன்னா இந்த மூணு இந்தி பெல்ட்டு பிளஸ் பீகார் இதெல்லாம் வரும்போது ஓரளவுக்கு காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து செய்யாம பழைய பாணியிலேயே போனாங்கன்னா BJP க்கு தான் அந்த வாய்ப்புகள் போய் சேரும்.
இல்ல, நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு கேள்வி. இப்ப வந்து இவருடைய தேஜஸ்வி யாதவுக்கு அந்த மாநிலத்தோட முதல்வர் ஆகணுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கு ஒண்ணு இருக்கு. இப்ப இன்னைக்கு வந்து இந்த நிதிஷ்குமாரோடைய இந்த நிலைப்பாடின் காரணமாக தேஜஸ்வி யாதவ் உற்சாகம் அடைஞ்சிருக்கத்தானே செய்யணும். அவருடைய அரசியல் வந்து இன்னைக்கு இந்த இவருடைய நிதிஷ்குமாரோட சந்தர்ப்பவாதத்தையே இப்போ இது வரைக்கும் பாஜக எதிர்த்துட்டு இருந்தாரு. இப்ப இன்னும் அவர் வலுவா வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து எதிர்க்கும் போது எதிர்ப்பு வாக்குகள் வந்து இந்த இந்தியா கூட்டணிக்கு வந்து அது மூலமா நிதிஷ்குமார் போனது கூட ஒரு லாபமா ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு தானே?
இது ஒரு நல்ல பாயிண்ட். என்னன்னு பாத்தீங்கன்னா டெல்லியில காங்கிரஸ் ஆம் ஆத்மி இருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, ஆம் ஆத்மி வந்துச்சு, BJP இருந்தது. அதுல அப்படி இந்த மூணு போட்டியிலேயே பாத்தீங்கன்னா அந்த நெருடல்ல காங்கிரஸ் காணா போய் ஆம் ஆத்மி BJP ன்ற மாதிரிலாம் வந்து நிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. வெஸ்ட் பெங்கால்லையும் சிபிஎம் வர்சஸ் காங்கிரஸ் இருந்தது. மம்தா வெளியில வர்றாங்க, மம்தா வர்சஸ் சிபிஎம்னு மாறுது. அப்புறம் காங்கிரஸ் ஒன்றும் இல்லாம போகுது, சிபிஎம் ஒன்றும் இல்லாம போகுது. மம்தா வர்சஸ் BJP வரும்போது காங்கிரஸ் சிபிஎம் ஒரு சைடு போய் ஓரம் போய் ஒன்றும் இல்லாம போறாங்க. இப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பவாத அரசியல் இதெல்லாம் நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நீங்க ஒரு எதிரி இவரு ராஷ்டிரிய ஜனதாதள் காங்கிரஸ் நிற்கும் போது இந்த சைடு BJP ஆஹ் இவரு நிதிஷ்னு வரும்பொழுது நிதிஷுக்கு இப்பவே நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ தான் இருக்காங்க. கா இவருக்கு தான் எழுபத்தொம்போது எம்எல்ஏ இருக்காங்க ராஸ் ஆர்ஜேடிக்கு. பிளஸ் காங்கிரஸுக்கு கணிசமா இருக்குது, சிபிஐ எம்எல் அங்க நல்லா வெயிட்டு, சிபிஎம் இவங்க எல்லாம் ஒரு கூட்டணி. இந்த மெகா கூட்டணி பிளஸ் நிதிஷ்குமார் BJP னா நிதிஷ்குமாருடைய துரோகத்தை சொன்ன மாறி மாறி பண்றத துரோகம் இது பண்ணா நாற்பத்தஞ்சே குறைஞ்சதுன்னா அது BJP கூட்டணிக்கு அடி விழும், இவங்க கூட்டணிக்கு சாதகமா அமையும். இவங்க எப்படி பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மக்கள் வந்து நிதிஷ்குமாருடைய சந்தர்ப்பவாத அரசியலை எப்படி எடுத்துக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவருக்கான முடிவுகள், பீகார் முடிவும் அமையும்.
சரி, இப்போ இறுதியாக கேள்வி, காங்கிரஸோடைய ஸ்டார் பிரச்சாரகர் RAHUL GANDHI இப்போ வந்து இந்த கட்சிக்குள்ள, அதாவது கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டிய இடத்துலையும் அவர் இருக்கார். மல்லிகார்ஜுன கார்கே வந்து அவருடைய தலைவராக இருந்தாலும் யாருடைய அதிகாரம் காங்கிரஸ்ல இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், பொதுமக்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சூழல்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அந்த சம்பந்தப்பட்ட மாநில தலைவர்களை சந்திச்சு பேசி அதை சரி பண்ணாம இந்த நேரத்துல நியாய யாத்திரைங்கிற பேர்ல ஒரு பயணம் போயிட்டு இருக்காரு. தேர்தல் நேரத்துல தேர்தலுக்கான கட்டமைப்புகள் ஏற்படுத்துற நேரத்துல நீங்க ஒரு யாத்திரைன்னு பிரச்சார இயக்கம் நடத்திட்டு இருக்காரு. இது உண்மையிலேயே அது வந்து அவங்களுக்கு வந்து பலவீனம் தானே படுத்தும். அவருடைய செய்ய வேண்டிய வேலைகளை எதுவுமே செய்ய முடியாம அவர் ஒரு பிரச்சாரத்துல இருக்கும்போது இந்த பிரச்சாரங்களை வந்து காங்கிரஸுக்கு என்ன பலனை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது நீங்க சொன்ன முதல் விஷயத்தை நான் மாறுபடுறேன். என்னன்னா, ராஜீவ்காந்தி கையில இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை.
RAHUL GANDHI.
அது சோனியா மற்றவங்க கையில, அந்த அந்தந்த மாநிலத்தில் இருக்க மூத்த தலைவர்கள் கையில தான் காங்கிரஸ் உடைய நிலை இருக்குது. அதனாலதான் சச்சின் பைலட் போன்றவர்களை ஓரங்கட்டி வச்சிருக்காங்க. பல பிரச்சனைகள் வருது. இப்போ ராஜஸ்தான்ல மற்ற மத்திய பிரதேசம் மற்ற இதெல்லாம் பிரச்சனை என்னன்னா, கமல்நாத்து, கெலாட்டு இந்த மாதிரி பழைய ஆட்கள் வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக எடுத்த முடிவுகள் தான் கூட்டணி சதர்னது, ஆட்சியை இது கையை விட்டு போனது. அப்போ இளைய தலைவர்களை கொண்டு வரதுக்கான RAHUL GANDHIயுடைய எந்தவித இதுவும் நடக்கல. RAHUL GANDHIயை கிட்டத்தட்ட அவர்கிட்ட அந்த இது கிடையாது. இன்னொரு பக்கம் RAHUL GANDHIயுடைய ஜோடோ யாத்திரா அந்த முதல் இது வந்து பெரிய அளவுல ரீச் உங்களுக்கு. அப்போ ரெண்டாவது யாத்திரை இந்த தேர்தல் நேரத்துல அவருடைய யாத்திரைன்றது வந்து ஒரு பெரிய பிரச்சாரமா அமையும். கூட்டணியை சரி பண்ற வேலை வந்து இவங்கள்ட்ட தான் இருக்குது, கார்கே இவங்கள்ட்ட தான் இருக்குது. அது சரி பண்ணாங்கன்னா போகும். இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க என்ன RAHUL GANDHI சொல்றதை கேட்பாங்க. இங்க வந்து சிதம்பரம் இருக்காரு, அவரு மகன் இருக்காரு. இப்ப கே எஸ் அழகிரி இந்த டீம் வந்து பீட்டர் அல்போன்ஸ் இதெல்லாம் வந்து திமுக அணியாவே இவங்க மாறி போயிட்டாங்க. சிதம்பரம் அவர் ஒரு பார்ட் இருக்காரு. கே ராமசாமி மற்றவங்களாம் வந்து கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக தனியா தனியா செயல்பட்டு இருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் மொத்தமா காங்கிரஸுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்குல்ல, இது எதை தான் சரி பண்ண முடியும்? அப்ப இவங்க யாருக்குமே வந்து காங்கிரஸ் ஜெயிக்கணும் மக்கள் பணின்றதெல்லாம் கிடையாது. தேர்தலில் தனக்கான சீட்டை வாங்கிக்கணும், என்ன பண்ணணும், இதுதான் கணக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளவு நாளா காங்கிரஸ் எங்க இருந்துச்சுன்னு தெரியாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியும், எப்பெல்லாம் கவர்னர் இது வருதோ அன்னைக்கு இது பண்ணாங்கன்னா போயிட்டு கவர்னர் எதிராக அறிக்கை விடுவாங்க, வீராவேசமா பேசுவாங்க, பேட்டி கொடுப்பாங்க, போராட்டம் நடத்துவாங்க, அவ்வளவுதான். RAHUL GANDHIக்கு எதிராக தீர்ப்பு வந்தப்பவே நாலு பேர் தானே இருந்தாங்க ரயில் ரயில் மறியல். இதுதான் தமிழ்நாடு காங்கிரஸ் நிலைமை. இது எல்லா மாநிலங்கள்லயும் இந்த நிலைமை இருக்கு. கொஞ்சம் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரால நம்பிக்கை தருது. அங்கெல்லாம் வந்து இப்போ இப்போ சசிகாந்த் செந்தில் மாதிரி ஆட்களை இறக்குறது, ஆஹ் அந்த சுனில் உடைய அந்த இது ஸ்ட்ராட்டஜி, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் போறாங்க. இங்க மாதிரி தென் மாநிலங்கள்ல இருக்கிறது வட மாநிலங்கள்ல இல்லை, அதுதான் பிரச்சனை. அப்ப அதை சரி பண்றது காங்கிரஸ் தலைவருடைய வேலை.
கடைசியா இந்த கேள்வி கேட்காம அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு இது கிடைக்காது.
ம்.
தமிழகத்துல இந்தியா கூட்டணியுடைய வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
தமிழகத்துல இந்தியா கூட்டணி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நேத்தே பார்த்தோம். ஆஹ் இருபத்தோரு பட்டியல் கொடுத்த சொன்னாங்கன்னு, அப்புறம் இல்லைன்னு காங்கிரஸ் மறுத்துடுச்சு. டிஆர் பாலு கேட்டா கொடுக்கவே இல்லைன்றாரு. ஆனா இவங்க பட்டியல் கொண்டு போய் கொடுத்தது உண்மைதான். அந்த பட்டியல்ல திமுக நின்று ஜெயிச்ச தொகுதியெல்லாம் இவங்க கேட்கறாங்க. அவங்க வந்து தி அதிகமா சீட்டு ஜெயிக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஆறு சீட்டு தான் அப்படின்றாங்க. அப்ப ஆறு சீட்னா நாலு சீட்டை சொல்லிட்டாங்க நேத்து, மீதி ரெண்டு சீட் சொல்றோன்னு இருக்காங்க. இதுதான் காங்கிரஸ் உடைய நிலைமை. அப்போ ஆறு சீட்டுக்காக திமுக கூட்டணியில தொடர்றதா அல்லது கூடுதல் சீட்டுக்காக ஏடிஎம் கிட்ட போய் ஒரு பத்து பன்னெண்டு சீட்டுன்னு கௌரவமா நிக்கிறதா அப்படின்றதா நீ காங்கிரஸ் முன்னாடி இருக்கிற நிலைமை. அதுல வந்துட்டு நீங்க இந்தியா கூட்டணின்னு நீங்க பெருசா ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. ஏன்னா இவர் பேசின சனாதன பேச்சு, கோமுத்ரா மாநிலங்கள் சொன்னது எல்லாமே இந்தியா கூட்டணியில இவங்களுக்கான பேக் ஃபயர் ஆகிற வேலையை தான் திமுக பண்ணிட்டு இருக்கு. அப்போ இவங்க வந்து இங்க காங்கிரஸ் கூ இந்தியா கூட்டணி அதெல்லாம் வந்து காங்கிரஸ் இருக்கிறது தான் இந்தியா கூட்டணி. அப்ப காங்கிரஸ் போய் ஏடிஎம் கூட சேர்ந்துச்சுன்னா ஏடிஎம்கே இந்தியா கூட்டணி தானா போயிட போகுது. அவர் தான் சொல்றாரு, நாங்க BJP எதிர்க்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தாறுலயும் எதிர்ப்போன்றாரு, அதுல மாற்றமே இல்லைன்றாரு. அப்ப பேச்சுவார்த்தை தொடங்கி நடக்க ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. அப்போ கா திமுக வந்து இதுல பெரிய அண்ணன் மனோபாவத்தை நடந்து ஆறு சீட்டு தான் அப்படின்ற மாதிரி போனாங்கன்னா கூட்டணி மாற்றம் தமிழகத்திலும் வர வாய்ப்பு இருக்கிறது.
நிச்சயமாக உங்களுடைய
அப்படி ஒரு வேளை வந்துச்சுன்னா, அப்படி ஒரு வேளை வந்து காங்கிரஸ் வெளியில போற மாதிரி இருந்தா கூட்டணி கட்சிகளும் உடைய கூட சேர்ந்து போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஆஹ் அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல எல்லாம் கொஞ்சம் கிட்டத்தட்ட தெரிஞ்சிடும்.
நிச்சயமாக உங்களுடைய இந்த யூகங்களும் கணிப்புகளும் கணிப்புகளாகவே இருக்க போகிறதா இல்லை உண்மையாக போகிறதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க எங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் அளித்த பதில்களை எங்களுடைய நேயர்களுக்கு இத்தனை நேரம் உங்களுடைய நேரத்தை செலவழித்தமைக்கு WINDS OF ISLAM இன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி.